வணக்கம் சார்.
வணக்கம்.
உலகளவுல பல முன்னணி ஐடி நிறுவனங்கள் எல்லாமே லே ஆஃப் பண்ற நியூஸை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. ஸோ ஐடி நிறுவனங்கள் இப்போ ஏதாவது நெருக்கடியில இருக்காங்களா சார்?
இல்ல, கண்டிப்பா நெருக்கடிலாம் இல்ல. I T industry is doing very well. அவங்களுடைய லாபமும் நிறையா இருக்கிறது. பட் அவங்களுடைய ப்ராசஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ ந அவங்களுடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு காலத்தில் மூணு வருஷம் முன்னாடி என்ன சொன்னாங்க, ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னா சரி ஓகே, ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யுங்க, முப்பது நாளில் முடிச்சு கொடுங்க அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதே ப்ராஜெக்ட் இப்போ வர டைமில் என்ன சொல்கிறாங்க, நூறு பேர் வச்சுட்டு எங்களுக்கு பத்து நாளில் முடிச்சு கொடுங்கங்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஹெட் கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பே பண்ணுவாங்க. ஹெட் கவுண்ட் அவங்க எவ்வளோ எவ்வளோ பேர் அந்த ப்ராஜெக்ட்க்கு வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி டெக்னாலஜி அசூர வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஹெட் கவுண்ட் குறையிறது தான் வாய்ப்பு. நேற்று கூட ஒரு டாப் ப்ரொஃபஷனல், ஒரு ஐடி கம்பெனியோட ப்ரொஃபஷனல்கிட்ட பேசிட்டு இருந்த போது, அவங்களுக்கு நேற்று வந்து அஜென்டிக் ஏஐ பற்றி அவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அந்த ப்ரொஃபஷனல் என்ன சொல்கிறாங்க, ஜேபி சார், நாங்கள் வந்து இந்த இந்த அவங்க பண்ண வேலையை வந்து எங்களுக்கு பத்து நாள் ஆகும், பட் அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணி கொடுக்குது. ஸோ பத்து நாள் செய்கிற வேலையை ரெண்டு நிமிஷத்தில் அந்த ஏஐ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து தகுந்த மாதிரி தான் அவங்க ஆள் எடுப்பாங்க. அந்த லே ஆஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று முந்தா நாள் மைக்ரோசாஃப்டில் ஒரு இன்ஜினியர் என்ன சொல்கிறாரு, ஒரு சோஷியல் மீடியாலே என்ன சொல்கிறாரு, நான் ஒரு எல்எல்எம் மாடலுக்கு கிரியேட் ஒரு ஏஐ ஏஜென்ட்டை கிரியேட் பண்ணேன். ஸோ திங் இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ ஏஜென்ட்டே வந்து அவன் கிரியேட் பண்ண technology is creating large language model. So அவருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்டா கிரியேட் பண்ண பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு கூட தோணுது. அப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக லே ஆஃப் வந்து இருக்க தான் செய்ய போகிறது. ஒரு பக்கம் ஹையரிங் இருக்கும், ஒரு பக்கம் ஃபயரிங் இருக்கும். ஒரு பக்கம் ஆயிரம் பேர் வெளியே அனுப்புறாங்கன்னா கண்டிப்பாக இரநூறு பேர் வெளியே, ஐ மீன், எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஹியூமன் டச் இல்லாமல் எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் இனிமேல் நடக்க முடியாது. ஒரு ஏஐ பண்ணுதுன்னா ஏஐ வந்து ஜென்ரலாக எழுதும், பட் அது கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹியூமன் தேவை. ஸோ இது எல்லாமே வந்து தேவைப்படுது. பட் இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லே ஆஃப் வந்து ஒரு வந்து ஒரு பெரிய, ஐ மீன், ஒரு சவாலாக இருக்கும் கண்டிப்பாக. இது சர்ப்ரைஸாக இருக்காது, இது ஆச்சரியம் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. It will be a regular event. அதாவது ஹையர் அண்ட் ஃபயர் அப்படிங்குவாங்க. இது இப்போ வந்து யூஎஸ்ல மிகவும் சீக்கிரமாக நடக்குது, இந்தியாவிலும் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்வோம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, கண்டிப்பாக keep upskilling, start using A I, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இது வந்து அவங்க புரிஞ்சுட்டு அவங்க அப்ஸ்கில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நீடிச்சிருக்கலாம் வேலையில்.
ஹையரிங் அண்ட் ஃபயரிங் ரெண்டுமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா அந்த ரேஷியோல டிஃபரன்ஸ் இருக்கிறதையும் பார்க்குறோம். ஒரு ஆயிரம் பேர் ஃபயர் பண்ணாங்கன்னா இரநூறு பேர் தான் ஹையர் பண்றாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுது அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மாணவர்கள் ஐடியை வந்து ஒரு யூஜிக்கோ இல்லை பிஜிக்கோ செலக்ட் பண்ணி படிக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா சார்?
இல்ல, பண்றது தப்பு கிடையாதுங்க. அதாவது போட்டி ஜாஸ்தியா இருக்க போது. இதே வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, நானே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து சஜெஸ்ட் பண்ணேன். அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்தது ஒரு பன்னெண்டு கோர்ஸ் வந்துருச்சு. Computer science, information technology, artificial intelligence, data science, computer science business system, computer science cyber security, computer science machine learning, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிசைன் அப்படிலாம். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஒரு கல்லூரியில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கல்லூரி நான் ப்ளேம் பண்ண மாட்டேன். அவங்க வந்து டிமாண்ட் இருக்கனால சீட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் இரநூத்தி நாற்பது சீட், முந்நூறு சீட் பக்கம் வந்துருச்சு ஒ- ஒவ்வொரு பிரான்ச்லேயும். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய level will be flooded with computer science in two thousand twenty eight to two thousand thirty. தேவை கம்மியாயிட்டிருக்கு. பட் வந்து நிறைய பேர் போட்டி போட போகிறாங்க. ஒரு இக்னரன்ஸ் இது நடந்தது. இப்போ நீங்கள் வந்து இதுக்கு ஒரு உதாரணம் கூட கொடுக்கலாம். ஒரு எட்டு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, எல்லா காலேஜுமே மெக்கானிக்கல் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. முந்நூற்றி அறுபது சீட்டு வச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். மெக்கானிக்கல் மட்டும் முந்நூற்றி அறுபது சீட் இப்படியெல்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. Because mechanical அப்போ டிமாண்ட் அவங்க. பட் அவங்க படிச்சுட்டு வெளியே வரும்போது அவங்களுக்கு அவங்க நினைச்ச மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஏன்னா அது வந்து இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு என்ன சொல்கிறது, ப்ராப்பர் பிளானிங் கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். ஏஐசிடிஇ வந்து இந்த லெவலுக்கு வந்து ஓப்பனாக நீங்கள் சீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிடக்கூடாது. There should be a restriction, regulation. Quality of education is very important. அப்படிலாம் பார்க்கும்போது அவங்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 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 ஐடியோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து நான் படிக்க வேணாம்னு சொல்ல முடியாது. கல்லூரி will be very very important. இனிமேல் நம்ம படிக்கிற கல்லூரியில் அவங்க படித்து வெளியே வரும்போது கம்பெனி எதிர்பார்க்குற திறமைகளையும் திறன்களையும் கற்றுக் கொடுப்பாங்களா, இல்லை அதுக்கான எல்லா centre of excellence, advance learning சென்டர்ஸ்லாம் இருக்கா? வெறும் நான் இனிமேல் சிலபஸை படிச்சுட்டு வெளியே பெரிய ஜாப் எதிர்பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்கள்கிட்ட நான் வேலைக்கு வரேன்னா, நான் படித்த டிகிரியோ மார்க் வச்சுட்டு வேலை கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் எதிர்பார்க்குற திறமை இருந்தால் தான். இப்போ கூட நீங்கள் சோஷியல் மீடியாவில் போன வாரம் டெல்லி யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராமில் அது வைரலே ஆச்சு. என்ன சொன்னாங்க, நான் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கேன், நாலு சப்ஜெக்டில் டாப்பராக இருக்கேன், எனக்கு வந்து எங்கே போனாலும் வந்து என்னுடைய க்ரெடென்ஷியல்ஸ் பற்றி பேசுறதில்ல, என்ன அடிஷ்னல் ஸ்கில் தான் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மா அப்பா வந்து நல்ல மார்க் வாங்க சொன்னாங்க, கோல்டு மெடல் வாங்கணும்னு நான் வாங்கிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா ஸ்கில்லுக்கு நான் வந்து நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. பட் கடைசியில் பார்த்தா எனக்கே வேலை இல்லை. அதாவது ஒரு கோல்டு மெடலிஸ்டே வேலை இல்லாமல் போகிறது காரணம் கம்பெனி எதிர்பார்க்குற ஸ்கில். ஏன்னா நம்ம படிக்கிறது வந்து எழுபது சதவிகிதம் அவுடேட் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. எழுபது சதவிகிதம் ப்ரொஃபஷனல் ஜாப்ஸ் மைட் பி சேஞ்சுங்கிறாங்க. நான் சொல்லலை, லிங்க்டின் ஸ்கில் ரிப்போர்ட் சொல்லுது, World Economic Forum future report சொல்லுது. இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ஏன்னா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சுற்றி சுற்றி ரவுண்ட் கட்டி அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் வரதில்லை. ஏதோ ஓகே நீ ஐடி எடு. ஏன்னா இன்னைக்கு கல்லூரி கல்லூரிகள் வந்து அட்வர்டைஸ் பண்ணுறது, எங்கள் கல்லூரியில் வந்து இத்தனை பேர் பிளேஸ் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ வந்து மக்கள் மத்தியில் ஓ நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா தான் வேலை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. ஐடியை தாண்டி ஒரு மிக பெரிய உலகம் இருக்குது. இது இன்னும் யாருமே டேப் பண்ணலன்னு சொல்வேன். வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நம்ம எங்கே எப்படி படிக்கிறோம், எப்படி வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறோம், எப்படி ஃப்யூச்சர் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்க போகிறோம், ஒரு இண்டஸ்ட்ரிக்கு தேவையானது எப்படி அப்ஸ்கில் பண்ண போகிறோம், இதெல்லாம் நம்ம வந்து ஏன்னா இன்றைக்கி மக் மாணவர்களிடையே அந்த கவனம் குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா சோஷியல் மீடியாவில் மற்றதுலெல்லாம் கவனம் செல்ஃப் லேர்னிங் இல்லாமல் இருக்குது. அதாவது அவங்க வந்து காலேஜுக்கு போகிறது ஒரு அசைன்மெண்ட்டு, டெஸ்ட்டு. ஈவன் நிறைய கல்லூரிகள் இப்போ அதுதான் சொல் சொல்கிறாங்க, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, அசைன்மெண்ட்டு, டெஸ்ட்டு. நான் கேட்குறேன், அசைன்மெண்ட்டும் டெஸ்ட்டு வச்சுட்டா நீங்கள் நான் அசைன்மெண்ட் எழுதுனேன், நான் யூனிட் டெஸ்ட்டில் இவ்வளோ மார்க் வாங்கினேன், யாராவது கம்பெனி வாங்கி கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அது அது எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது, ரைட்டு. அதுக்காக இப்படிலாம் பழைய மெத்தட்லலாம் பண்ண பண்ணாமல் இனிமேல் ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் நாலேஜை வந்து ஸ்டூடெண்ட்டை டெவலப் பண்ணணும். நிறைய ஓப்பன் சோர்ஸ் சேலஞ்சஸ்லாம் வந்துருச்சு. ப்ராக்டிக்கலாக அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Google open source, GitHub open source, challenges, real time project, live ப்ராஜெக்ட்ஸ்லாம் available. இது அவனுக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட்டாக கொடுத்து அவனை ப்ராக்டிக்கலாக பண்ண சொல்லணும். ஒரு தியரிட்டிக்கலாக சும்மா உட்காந்துட்டு எழுதிட்டு இனிமேல் ஒரு பெரிய வேலையை எதிர்பார்க்க முடியாது. இது ஸ்டூடெண்ட்ஸு ஓகே காலேஜ் பண்ணலையா, நீ நீ புரிஞ்சுட்டு நீ வந்து ஒரு ரியல் டைம் ப்ராஜெக்டை எடு, ஒரு சேலஞ்சை எடு. ஸோ கண்டிப்பாக வந்து அது பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது தெரிஞ்சுக்கணும் எப்படி வெளி உலகம் இருக்குன்னு. அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. They they don't have the real time. அதாவது ஏன்னா most of them decide their career in fantasy world. ஒரு மாய உலகத்தை தான் ஒரு கெரியர் டிசைட் பண்ணுறாங்க without knowing the reality nor the future. இது அவங்க புரிஞ்சுட்டு பண்ண கண்டிப்பாக சாதிக்க முடியும்.
Artificial intelligence, automation, machine learning எல்லாமே குளோபலி ரொம்ப கம்பீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கம்பீட் பண்ற மாதிரி இந்திய மாணவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா? என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்திய மாணவர்கள் இன்னும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு சார்?
அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மிஷின் லேர்னிங் எல்லாம் வந்து தாண்டி இன்றைக்கி நெக்ஸ்ட் லெவலுக்கெல்லாம் போயிட்டோம். India actually is not in the real race for A I. A I உடைய ரேஸில் இந்தியா is for behind அப்படின்னு தான் சொல்லுவேன். சைனா, ஜப்பான், கொரியா, அதுக்கப்புறம் தான் U S. India is nowhere in the picture. அதனால தான் இந்தியாவில் we couldn't develop even one large language model. ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னா ஒரு சாட் ஜிபிடி மாதிரியோ, பிங்கோ அல்லது இப்போ வந்து டீப்சீக்கோ இந்த மாதிரிலாம் நம்மளால் வந்து இன்னும் இது பண்ண முடியல. ஈவன் டூல்ஸ் கூட பண்ணல. ஏதோ ஒன்று ரெண்டு டூல்ஸ் சொல்கிறாங்க. பட் ரியல் டைமில் வந்து எதுவுமே இந்த ஏன்னா ஓ அதாவது அசூர வளர்ச்சியில் போயிட்டுருக்கு. அதாவது இன்னைக்கு உலகம் ஆரம்பிச்சிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்தது கிடையாது. இந்த ஸ்பீடில் வளர்ந்தது கிடையாது. இந்த ஸ்பீடில் டெவலப் ஆனது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஜெனரேட்டிவ் ஏஐ மாறி, ஜெனரேட்டிவ் ஏஐ வந்து அஜென்டிக் ஏஐ மாறி, இப்போ வந்து ஃபிசிக்கல் ஏஐயில் வந்து என்டர் ஆகுது. ஃபிசிக்கல் ஏஐ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா will enter into artificial general intelligence, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். நம்ம வந்து பேசிக் தான் கற்றுக்குறோம். நீங்கள் நான் வந்து நிறைய தடவை என்னுடைய ப்ரோக்ராம்லேயும் சொல்லியிருக்கேன், எத்தனை எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் சிலபஸையும் டவுன்லோட் பண்ணி கம்பேர் பண்ணியிருக்கீங்க? வெறும் நாலு பேப்பர் தான் நாலு வருஷத்தில் வித்தியாசம். இந்த ஒரு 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 மறைமுகமான ஒரு ஹைப் கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் இன்னும் இப்போ இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஆல்மோஸ்ட் சேம் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு பேட்ச் வெளியே வந்திருக்கு. எங்கே பிளேஸ் ஆயிருக்காங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிளேஸ் ஆன கம்பெனியில் தான் அவனும் பிளேஸ் ஆயிருக்கான். இசி பிளேஸ் ஆன கம்பெனியில் தான் அவனும் பிளேஸ் ஆயிருக்கான். ஏஐ ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் அங்கேயும் தான் பிளேஸ் ஆயிருக்கான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸுக்கு மட்டும் ஒரு கம்பெனி வந்து ரெக்ரூட் பண்ணி ஜாப் கொடுத்த மாதிரி இது வரைக்கும் நான் வந்து பார்க்கல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசம் இல்லாமல் தான் தெரியாமல் அது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா we will be flooded with computer science. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏஐ வந்து விஸ்வரூபத்தில் மாறுது. இன்னைக்கு கூட நான் வந்து ரெண்டு நாள் முன்னாடி என்னுடைய சோஷியல் மீடியாவில் போட்டேன். இது வரைக்கும் இது நான் சொல்லலை, ஒரு டாப் ப்ரொஃபஷனல் ஃப்ரம் யூஎஸ் வந்து எனக்கு அனுப்பிச்சாரு. இது வரைக்கும் உலகத்தில் universally accepted even not even one A I certification is there. ஏன்னா பண்ண முடியாது. Today's innovation is becoming tomorrow's history. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து அவுடேட் ஆகிடுது. அப்போது ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து கோர்ஸை வந்து பண்ண முடியாது. ஸோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். Daily update, daily new things are happening. இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து புரிஞ்சு பண்ணாதான் தான் ஏஐயில் சர்வே ஆக முடியும். இல்லை ஏஐ யூஸ் பண்ண கற்றுக்கோ. ஏஐ யூஸ் பண்ணுறதுக்கு ஏஐ படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறீங்க, ஒரு டூல் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன நீங்கள் ஏஐ படிச்சிங்களா? கிடையாது. ஏஐ யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ இதுதான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்தியாவில் வந்து வாய்ப்பு இருக்குது. யாருக்குன்னா ஏஐயை எப்படி யூஸ் பண்ணுறது? பிக்கஸ்ட் சேலஞ்ச் எங்கே தெரியுமாங்களா? இந்த ஏஐ டூலை, ஏஐ ஏஜென்ட்டை எங்கே, எப்படி, எவ்வளோ, எந்த இடத்துல யூஸ் பண்ணுறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். டூல் இருக்குது, அது எங்கே, எப்படி, எவ்வளோ யூஸ் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. சும்மா அப்படி டூல் யூஸ் பண்ண உங்களுக்கு ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க. அதுக்காக ஏஐயே வச்சுக்குவாங்க. எந்த இடத்துல, எங்கே, எப்படி, எவ்வளோ யூஸ் பண்ணுறது ஒரு மாணவன் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ஸோ இன்னும் வந்து நம்மளுடைய மாணவர்கள் வந்து not exposed to use A I tools தான் சொல்வேன். We are not still exposed to use A I tools. இதை என்னைக்கு அவங்க பண்ணுறாங்களோ அன்னைக்கு நம்ம மாணவர்களும் ஜெயிப்பாங்க. உ- உலக அளவில் நாமளும் போட்டி போட முடியும்னு சொல்றேன்.
ஆம், கடைசியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிளஸ் டூ ரிசல்ட்ஸ் எல்லாம் கூட வந்துருச்சு. இப்போ காலேஜ்ல சேர இருக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்க சார்?
இல்லை, கண்டிப்பாக. அதாவது நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டேட்டா சயின்ஸ் எடுக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. நல்லா கவனிங்க, நான் பேசுறது சில பேர் வந்து அது வந்து சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் தமிழில் பழமொழி இருக்குது, அரைகுறை தெரிஞ்சவன் முட்டாள். நாங்கள் பேசுறது வந்து கரெக்டாக ஒரு தடவை ரெண்டு தடவை கேளுங்க. நாங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு ஐடியோ ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் படிக்க வேணாம்னு கிடையாது. பட் படித்தால் போட்டி நிறையா இருக்கும். நான் அதனால தான் கேட்பேன், ஒரு காலேஜில் ஆயிரம் ஆ- ஆ- ஆயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா எழுநூறு பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்தது, நூறு பேர் எலக்ட்ரானிக் சயின்ஸு, நூறு பேர் மெக்கானிக்கல். அப்போ எழுநூறு பேரோட போட்டி போகிறது ஈஸியாக, நூறு பேரோட போட்டி போகிறது ஈஸியாக? அதாவது எலக்ட்ரானிக் படிக்கிற பையனும் அப்ஸ்கில் பண்ணணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற பையனும் அப்ஸ்கில் பண்ணணும். எங்கே போட்டி கம்மின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவ்வளோ போட்டி இருக்குது. ஸோ நான் எடுக்க வேணாம்னு கிடையாது. அப்போ you should be prepared. நான் தான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், தேவை கம்மி, ஜாப் தேவை கம்மி, நிறைய பேர் போட்டி போகிற போட்டி போடும்போது கம்பெனி வந்து உங்கள்கிட்ட மிக அதிகமான திறமைகள் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் என்னுடைய சாய்ஸ் வந்து இனிமேல் ஃப்யூச்சரில் கோர் இன்ஜினியரிங் கோர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏஐ இன்டகிரேட் பண்ணு, கம்ப்யூட்டிங் ஸ்கில் இன்டகிரேட் பண்ணு, அப்போ தான் முடியும். அது ஈவன் காமர்ஸ் குரூப் படித்தாலும் சரி, learn to use A I tools for finance, banking, investment banking படி, பிளாக் செயின் பற்றி கற்றுக்கோ, டெக்னாலஜி கற்றுக்கணும். நான் காமர்ஸ் படிக்கிறனால எனக்கு தெரிஞ்சா கிடையாது. என்டையர் பேங்கிங் சிஸ்டம் வந்து டிஜிட்டல் வந்துருச்சு. Even engineering students can divert. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துருச்சு. சாய்ஸ் பேஸ்ட் ஸ்டடி சிஸ்டம். ஒரு காலேஜில் பார்க்கும்போது மேஜர் கோர்ஸு, மைனர் கோர்ஸ்ன்னு கொடுக்குறாங்க. அவன் சப்போஸ் மெக்கானிக்கல் படிச்சா நாலு சப்ஜெக்ட் மேஜர் கோர்ஸ் அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். He can choose his minor course ரெண்டு. ஸோ ஒரு மாணவன் வந்து எந்த கல்லூரியில் இந்த மாதிரி மேஜர் மைனர் கோர்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க, ஃப்ளெக்சிபிள் லேர்னிங் அலோவ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி கல்லூரி அவங்க தேர்ந்தெடுக்கணும். இனிமேல் இந்த கோர்ஸுக்கு வாய்ப்புன்னு சொல்கிறத விட திறமைக்கு தான் வாய்ப்பு. ஃப்யூச்சரில் வந்து recruitment will not be based on branch wise, skill பேஸ்டாக மாறப்போகுது. I repeat, ஃப்யூச்சரில் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது முப்பதில் recruitment will be skill based. போயிட்டு இந்த பர்டிகுலர் ஸ்கில் வந்து அவனுக்கு வாய்ப்பு. நான் இந்த இந்த குரூப் படிச்சனால வாய்ப்புன்னு சொல்லி போய் இனிமேல் இந்த ஸ்கில் பேஸ்டுக்கு தான் வாய்ப்பு. அது யார் வேணால் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஸ்டூடெண்ட்டே ஒரு பையன் சிவில் படிச்சுட்டு சைபர் செக்யூரிட்டி ஸ்கில்லை கற்றுக்கிட்டு நீங்கள் இந்த வருஷம் வந்து joined as a cyber security specialist in top company. படித்தது சிவில் படி, because flexible learning minor course வந்து அவன் ரிலேட்டடாக சைபர் செக்யூரிட்டி எடுத்தாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இனிமேல் வந்து எ- அஹ் மாணவர் வந்து என்ன அடிஷ்னலாக கற்றுக்க போகிறாரு, சிலபஸை தாண்டி நீ எவ்வளோ திறமைகளை வளர்த்துக்கிற, எவ்வளோ திறன்களை வளர்த்துக்கிற, அது பொறுத்து தான் உடைய வேலை வாய்ப்பும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும்.
Thank you sir, thank you so much.
Right, right.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.